நீலாதுங்கஸ்தனகிரி தடிசுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாராத்யம் சம் சுதி சதசுத்தமத்யாபயந்தீம் சோச்சிஷ்டாயாம் சச்சி நிகலிதம் யாபலாஸ்கிருத்ய புங்க்தேம் கோதா தஸ்மை நம இதமிதம் புவயவாஸ்து பூயः. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடி கொடுத்தானர் பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாலை சொல்லு சூடி கொடுத்த சுடர்கொடியே தொல்பாவை பாடி அருள வல்ல பல்பதியாய் நாடினீர் வெங்கடவர்க்கு என்ன விதியென்ற இம்மாச்சம் நாம் கடவா வண்ணமே நல்கு. இன்று மார்கழி மாதத்தினுடைய 30வது நாள் வங்க கடல் கடைந்த என்கின்ற பாசுரம். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் தாயார் திருப்பாவை சேவித்தால் என்னென்ன பலன்களெல்லாம் கிடைக்கும், அந்த பகவானான ஸ்ரீமன் நாராயணன் எப்படிப்பட்டவன் என்பதை கூறுகின்றார். வங்கல் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து செழறியா சென்றறிஞ்சு அங்க பறைகொன்ற வாச்சை அணிபுதுவை பைங்கமலர் தென்தரியல் பட்டபிரான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை 30ம் தப்பாமே இங்கு பரிசளிப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் சங்கன் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவரெம்பாவாய். வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை, அதாவது இந்த பகவான் ஸ்ரீமன் நாராயணன் தேவர்களுக்காக தன்னுடைய பக்தர்களுக்காக அவனுடைய இருப்பிடமான அந்த பாற்கடலையே கடைந்தானாம். எப்படி கடைத்தான் என்றால் தன்னை வரித்து கொண்டு கடைந்தான். அதாவது ஒரு மலையை வாசுகி பாம்பு என்கின்ற பாம்பால் அந்த பாற்கடலை கடைந்தார்கள். அப்பொழுது அந்த மலையை கூர்வாமதாரமாக ஆமையாக வந்து அந்த மலையை தாங்கினார். அப்பொழுது பகவானுக்கு வலி ஏற்பட்டது. அப்பொழுது அந்த பாற்கடலிலிருந்து பலவிதமான அற்புதமான பொருட்கள், பலவிதமான வஸ்துக்கள் எல்லாம் வந்தது. அதில் மிகவும் அற்புதமானது எதுவென்றால் ஸ்ரீ மகாலட்சுமி தாயார் திருமகள் அந்த பாற்கடலிலிருந்து வந்தார். மேலும் அனைத்து விதமான வஸ்துக்களும் அனைத்து விதமான அற்புதமான அழகிய வஸ்துக்களும் வந்தது. அதில் முக்கியமானவர்கள் ஸ்ரீ மகாலட்சுமி தாயார். ஸ்ரீ மகாலட்சுமி தாயார் மாலையுடன் வெளியில் வந்தார். மேலும் அந்த மாலையை சந்திர பகவானுடைய கழுத்தில் தான் போடுவார்கள் என்று தேவர்கள் எல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்களாம். அப்பொழுது ஸ்ரீ மகாலட்சுமி தாயார் சர்வத்துக்கெல்லாம் அதிபதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கழுத்தில் சாத்தி பகவானுடைய திருமார்பில் அகலகிலே நிறையமென்று என்கின்றபடியே பகவானுடைய திருமார்பில் அலங்கரித்தாள். அதுதான் மாதவன். மாதவன் என்றால் மகாலட்சுமி தாயாருக்கு தலைவன் என்ற அர்த்தம். இப்படி அப்பொழுது அந்த பாற்கடலிலிருந்து வந்த விஷத்தை சிவபெருமான் ஏற்றுக்கொண்டான். இப்படிப்பட்டவன் மகாலட்சுமி தாயாருக்கு அதிபதியானவன். வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை, அதாவது பாற்கடலை கடைந்தவன் எப்படிப்பட்டவன் என்றால் மாதவன். கேசவன் என்றால் கேசி என்கின்ற அசுரனை வதைத்தவன். இந்த கேசவன் என்ற திருநாமத்தை ஆண்டாள் தாயார் 7வது பாசுரத்திலும் எட்டாவது பாசுரத்திலும் கூறியுள்ளார். வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து செழறியா சென்றறிஞ்சி. இப்படிப்பட்ட மாதவனை கேசவனை நாங்கள் எப்படி சேவித்தோம் என்றால் திங்கள் திருமுகத்து, அதாவது பகவான் 27வது பாடலில் எங்களுக்கு அணிகலன்கள் எல்லாம் கொடுத்தான் அல்லவா, அந்த அணிகலன்கள் எல்லாம் நாங்கள் சாற்றி கொண்டு நாங்கள் எப்படி இருந்தோம் என்றால் சந்திரனை போன்று ஒரு நிலாவை போன்று அழகாக எங்களுடைய முகம் மாறிவிட்டது. அப்படிப்பட்ட திங்கள் திருமுகத்து நிலாவை போன்ற அழகான முகத்தில் நாங்கள் பகவானை சேவித்தோம். திங்கள் திருமுகத்து சேரரியா சென்றறிஞ்சு அங்க பறைகொன்ற வாற்றை அணிபுதுவை பைங்கமல தென்தரியல் பட்டபிரான் கோதி சொன்ன. அதாவது முதல் பாசுரத்தில் ஆண்டாள் தாயார் பகவானுடைய பரத்வத்தை பற்றி கூறினார். இரண்டாவது பாசுரத்தில் வியூகத்தை பற்றி கூறினார். மூன்றாவது பாசுரத்தில் பகவானுடைய அவதாரங்களை கூறினார். நான்காவது பாசுரத்தில் அந்தர்யாமித்துவத்தை கூறினார். மேலும் ஐந்தாவது பாசுரத்தில் அச்சாவதாரமாக எழுந்தருளிருக்கும் திவ்ய தேசங்களை கூறினார். மேலும் இரண்டாவது பாசுரத்தில் கிருத்திய அக்கிருத்தியங்களை கூறினார். முதலாம் பாசுரத்தில் உபாய உபேயத்தை கூறினார். இப்பொழுது ஆறாவது பாசுரத்திலிருந்து 15வது பாசுரம் வரை 10 ஆழ்வார்களுக்கு ஒத்த 10 தோழிகளை எழுப்பினார். மேலும் 16வது பாசுரத்தில் வாயில் காப்பானை முன்னிட்டு கொண்டு பகவானுடைய அரண்மனையில் அடைந்தார். அப்பொழுது 17வது பாசுரத்தில் நந்தகோபாலர், யசோதை தாயார், பலராமர், நப்பின்னை அனைவரையும் துயிலெழுப்பினார். 18வது பாசுரத்தில் நப்பின்னை தாயாரை துயிலெழுப்புகின்றார். 19வது பாசுரத்தில் பகவானையும் தாயாரையும் ஒரு சேர்த்து எழுப்பினார். 20வது பாசுரத்தில் பகவானையும் தாயாரையும் புகழ்ந்து பாடினார். 21வது பாசுரத்தில் பகவானுடைய பெருமையை கூறினார். 22வது பாசுரத்தில் அனன்யார்க சேஷத்துவம் என்கின்றபடியே பகவானுடைய தன்மையை பற்றி பாடினார். 23வது பாசுரத்தில் மாரிமலை முழிஞ்சில் என்கின்றபடியே பகவான் எப்படி தனக்கு அருள வேண்டும், அவனுடைய நடையழகை சேவை சாதிக்க சொல்லி கேட்கின்றார். மேலும் 24வது பாடலில் அனைத்து பகவானுடைய புகழை பாடுகின்றார். 25வது பாடலில் கிருஷ்ணனுடைய சரித்திரத்தை மட்டுமே மறைமுகமாக கிருஷ்ணனுக்கு பாதிப்பு வராதபடி மறைமுகமாக பாடுகின்றார். 26வது பாடலில் பலன்களை வேண்டினார். 27வது பாடலில் அவர்களுக்கு பலன் கிடைத்துவிட்டது. 28வது பாடலில் அவர்கள் தன்னுடைய ஆத்மாவுக்கு தேவையான பலன்களை கேட்கின்றார்கள். இந்த 29வது பாடலும் 30வது பாடலும் திருப்பாவைக்கு சாற்று பாசுரங்கள். 28வதுடன் திருப்பாவை முடிந்துவிட்டது என்று நமது பூர்வாச்சாரியர்கள் கூறுவார்கள். இப்படிப்பட்ட திருப்பாவை பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. பட்டர்பிரான் யாரென்றால் பெரியாழ்வாருடைய கோதை இந்த சொன்ன இப்படிப்பட்ட திருப்பாவையை முப்பதும் தப்பாமே எங்கு இப்பரிசரிப்பார் ஈரண்டும் ஆழ்வரைத்தோள். இப்படிப்பட்ட திருப்பாவையை யார் பிழையின்றி இந்த பூமியில் அவதரித்து கூறுகின்றார்களோ, செங்கன் திருமுகத்து செல்வ திருமாலார் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். அதாவது சிவந்த கண்களுடைய பகவானால் இவர்கள் ஆசிர்வதிக்கப்படுவார்கள் என்று கூறுகின்றார். மேலும் அணிபுதுவை பைங்கமல தென்தரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன இந்த புதுவை அந்த ஆண்டாள் அவதரித்த அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் எப்படி இருக்கும் என்றால் மென்னிடை அன்னம் பறந்து விளையாடும் வில்லிபுத்தூர் இறைவாய் என்கின்றபடியே அழகான அன்னங்கள் எல்லாம் பிரவேசிக்கக்கூடிய இடமாகும். மேலும் அனைத்து விதமான ஞானம் படைத்தவர்களும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் தான் அவதரிப்பார்கள். கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமோர் ஜோதி மணிமாறன் தோன்றுமோர். அதாவது கோதை பிறந்த ஊரில்தான் ஜோதிமயமாக அனைத்து விதமான ஞான அம்சம் பெற்றவர்களும் இருப்பார்கள். ஜோதி மணிமாறன் தோன்றுமோர் கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழ்மோர். கோதை பிறந்த ஊரில்தான் பகவானான ஸ்ரீமன் நாராயணன் இருப்பான். ஜோதி மணிமாறன் தோன்றுமோர் நீதியாய் நல்ல பக்தர் வாழ்மோர் நான் மறைகள் ஓதுமோர். நீதி தவறாக இருக்கும் நல்ல பக்தர்களெல்லாம் ஸ்ரீவில்லிபுத்தூர் தான் வாழ்வார்கள். நான் மறைகள் ஓதுமோர். நான்கு விதமான ரிக் யசு சாம அதர்வனம் போன்ற நான்கு வேதத்தையும் அந்த ஊரில் ஓதுவார்களாம். வில்லிபுத்தூர் வேதத்துக்கு நூல் பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் என்கின்றபடியே இந்த திருப்பாவை எப்படிப்பட்டதென்றால் வேதம் அனைத்துக்கும் வித்து வேதத்தை அனைத்தையும் சாரமாக ஆண்டாள் தாயார் நமக்காக இத்திருப்பாவையை கொடுத்துள்ளார். அதனால் நாம் இந்த 30 திருப்பாவையும் பகவானுக்காக நாம் தினம்தோறும் சேவித்து பகவானுடைய திருவடியை அடைவோம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருக்கோவலூர் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். கோவிந்தாச்சாரியன் திருவடிகளே சரணம். திருவாடி பூரத்து ஜெகதுதி தாழ்வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை வாழியே, பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னானார் வாழியே, 143 உரைத்தாள் வாழியே, உயர் அரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியே, அருவாரம் திருவள்ளி வளநாடு வாழியே, வண்புதுவை நகர்கோதை மலர்பதங்கள் வாழியே.